ஒரு கோவிலை கடவுள் விட்டு போனார்னு நீங்க கேட்டதுண்டா? பூஜை மட்டும் இல்லாம போனதல்ல, அந்த கோவில் மூடியதுக்கு ஒரு தெய்வம் தான் காரணம். தமிழ்நாட்டுல ஒரு பக்தி நிலவிய இடம், ஒரு புனிதமான கோவில். தினமும் ஆராதனைகள், பூஜைகள், சான்றல்கள். அந்த தெய்வத்துக்கு அங்கு நம்பிக்கையோடு வந்த மக்கள். ஆனா ஒரு நாள் அந்த கோவில் மூடப்பட்டது. எந்த பூஜையும் எந்த வழிபாடும் செய்யப்படவில்லை. நீங்க எப்போமாவது இது போல ஒரு மூடிய கோவில் பார்த்ததுண்டா? காமெண்ட் பண்ணுங்க. அந்த கோவில்ல நடந்தது ஒரு சடங்கையோ, ஒரு கோபத்தையோ, ஒரு தகுதியில்லாத நபரின் செயலையோ? அந்த தெய்வம் சகிக்க முடியாம தானாகவே விலகிச்சு. அந்த நாள் முதல் அந்த கோவிலுக்கு அந்த தெய்வம் திரும்பவே இல்லை. கேரளத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவில் உலகத்துல மிக பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆலயம். அது இப்போ ஒரு மரண இடம், நம்பிக்கையை விட்ட இடம். இந்த மாதிரி மறைந்த கோவில்கள் இன்னும் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். மூன்றாம் கான்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூடிய வாசல்கள் தான் சக்தி வெடிக்கும் கதைகள் சொல்லும்.